ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் ஒன்னு பதி பதினொன்னு வாசிங்க.
அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து.
ஆ போதும் எனக்கு இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை. பிள்ளைகள் இல்லாத அண்ணா மலடி எனப்பட்டாள். இவள் தேவ சமூகத்தில் போனால் இவளுக்கு ஒரு வாஞ்சை, எனக்கு பிள்ளை வேண்டும், மலடி என்கின்ற பட்டப்பெயர் என்னை விட்டு மாற வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தினுடைய ஊடாய் கடந்து போனாள். இங்கதான் நீங்க ஒண்ணு யோசிக்கணும். யாரு ஆதங்கத்தோடு தேவ சமூகத்தில் வரீங்களோ அவங்க ஒண்ணு செய்யணும். ஏன்னா முதல்ல நான் இந்த அன்னாளை விட்டுட்டு எப்தாவுக்கு வந்துடுறேன். யெப்தா எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். இவன் யுத்தத்திற்கு போகிறான். எதிராளிகள் பலசாலிகள், பெரும்படை இருக்கிறது. யெப்தா சொல்ற, ஆண்டவரே நான் உம்முடைய நாமத்தில் யுத்தத்திற்கு போகிறேன். இந்த யுத்தம் எனக்கு பாஸ் ஆனால் நான் திரும்பி வருகிற போது என் வீட்டில் எதை பார்க்கிறேனோ, யாரே இல்லை, எதை எதை பார்க்கிறேனோ அதை உமக்கு கொடுப்பேன். கான்செப்டை கொஞ்சம் யோசித்துக்கிடுங்க. பொருத்தனை கொஞ்சம் வித்தியாசமானது. இப்ப யெப்தா சொல்றதுக்கு முன்னாடி யோசித்து சொல்லணும். அதான் சொல்றாரு, பொருத்தனை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து பொருத்தனை பண்ணுப்பா. ஏன்னா நீ பொருத்தனை பண்ணா நான் உனக்கு கொடுத்துருவேன். என்னிடத்துல பெற்றுக்கொள்ளணும்னா நீ பொருத்தனை பண்ணணும். ஆனா பொருத்தனை பண்றது காலதாமதப்படுத்தக்கூடாது, பொருத்தணும், ரைட். இப்ப யெப்தா என்ன செஞ்சிட்டார்? பொருத்தனை பண்ணிட்டு போயிட்டார். போனவனுக்கு என்னாச்சு தெரியுமா? யுத்தத்துல ஜெயிச்சிட்டான். எதிராளி எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் யுத்தத்துல ஜெயிச்சிட்டான். இப்ப சந்தோஷமா வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வர நேரம் அவனுக்கு ஒரே பிள்ளை, பொம்பளை பிள்ளை, ஓடி வந்து அப்பாடு வருது. இவனுக்கு இருதயம் அவ்வளவுதான், நின்றுடுச்சு. ஐயோ, நான் எங்க அப்பாட்ட சொல்லிட்டு போனேனே, நான் யுத்தத்தில் ஜெயித்து வீட்டுக்கு திரும்பி வருகிற போது நான் எதிர்கொண்டு வருகிறதை தேவனுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி, ஐயோ இப்ப என் பிள்ளை வந்துருச்சு, நான் என்ன செய்ய?
யோசிக்கிறியா? பொருத்தனையில் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இருக்குது, நமக்கு இதெல்லாம் தெரியாது. இப்ப மகள்கிட்ட சொல்றான், மகளே ஏன் மக்களே வந்த, நான் இப்படி இல்லப்பா, என் தேவனிடத்தில் நான் சொல்லி இருக்கிறேன். அந்த பிள்ளை இவனோட கில்லாடி, இவ்வளவுதானேப்பா, எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, என்னை நீங்க பலி செலுத்தலாம், ஆனா என் ஃப்ரெண்டுகளுக்கு கூட போயிட்டு மட்டும் வந்துடுறேன்ப்பா. பலிப்பொருள் எப்படி இருக்குது? அவ்வளவு தாக்கத்தோடு இருக்குது பலிப்பொருள். ஆனா பலி கொடுக்கிறவனுக்கு சந்தேகம் கஷ்டம். யோசித்து பார்த்துக்கோ. பலிமிருகம் தன்னை அர்ப்பணிக்க தயார், ஆனால் பலி செலுத்துகிறவனுக்கோ சந்தேகங்களும் கவலைகளும் துக்கங்களும் நிறைந்து பலி செலுத்த மனமில்லை. இப்ப எப்பா சொல்றான், சரி மக்களே நீ போயிட்டு வா, அனுப்புறான். பிள்ளை போயிட்டு வந்து சொல்லுது, அப்பா நான் வந்து ரெடி ஆயிட்டேன். எப்படி? பலி செலுத்தப்பட்டது. நேர்ந்து கொள்வதை காட்டிலும் நேர்ந்து கொள்ளாமல் இருப்பது நலம். ஆனால் நேர்ந்து கொண்டு செய்யவில்லை என்று சொன்னால் அது பாவம், அதற்குரிய தண்டனையை கொண்டு வரும். இப்ப யெப்தா சரி, இப்ப அன்னாள்கிட்ட போயிடுவோமா? அன்னாள் பிள்ளை இல்லாத மலடி, தேவ சமூகத்தில் ஒரு பொருத்தனை பண்ணுகிறாள், எனக்கு கற்பத்தின் கனி வேணும். எதுக்கு தெரியுமா? மலடி என்கின்ற பெயர் மாற. ஆனா எனக்கு பிள்ளை வேண்டாம். கான்செப்டை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுடுங்க. நீர் தர்ற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கணும். எனக்கு பொம்பளை பிள்ளையெல்லாம் வேண்டாம். நான் கேட்கறதா எனக்கு கிடைக்கணும். ஏன்னா நான் பொருத்தனை பண்ண வந்திருக்கிறேன். என் பொருத்தனையின்படி காரியம் கரெக்டா இருக்கணும். எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும். அந்த ஆம்பளை பிள்ளைய பால் மறக்க பண்ணுகிற போது நான் உம்முடைய ஆலயத்தில் உம்முடைய வீட்டில் கொண்டு வந்து விட்டுருவேன். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு மலடின்ற பேர் மட்டும்தான் மாறணும். என் புருஷனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, மூத்த பொண்ணு இன்னொரு இன்னொரு பொண்டாட்டிக்கு பிள்ளை இருக்குது, எனக்கு பிள்ளை இல்லை. ஆனபடினால நான் என்ன செய்யறேன்? வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய கஷ்டம் மாறணும், என்னுடைய அவமதிப்பு மாறணும், எனக்கு விடுதலை வேணும். எங்க அப்பா கொடுத்தாருங்க. கொடுத்ததை அன்னாள் செஞ்சிருக்கலாம். ஐயோ ஒரு பிள்ளை தானே கிடைச்சது, அடுத்த பிறகு ரெண்டாவது பிள்ளை இல்லையே, இந்த பிள்ளைய கொடுக்காம பத்திரமா வச்சிருக்கலாமே அப்படின்ட்டு. ம் புருஷனுக்கு கூட தெரியாம முடிவு பண்ணப்பட்டது. காலம் வந்தது, பால் மறக்க பண்ணினாள். தன் குழந்தையை தூக்கி கொண்டு யாவுடைய வீட்டுக்கு கடந்து போனாள். அங்கு கடந்து போன போது ஏலி அங்கே இருக்கிறான்.
அங்கே விட்டு விட்டு திரும்பி கடந்து போனாள். பிரைஸ் யாசுவா. பொருத்தனையினுடைய ஊடாக கடந்து போகக்கூடியது எப்படிப்பட்ட வல்லமை உள்ளது என்பதை நாம் அறியணும். பெற்றுக்கொள்ள முடியாததை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அது பொருத்தனையோடு கூட கடந்து போக வேண்டும். ஏனென்றால் யாவுடைய வீட்டில் இவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்க நமக்கு ஏன் குறைபாடு? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் வேண்டும். நீ யாவுடைய வீட்டில் வந்திருக்கிறாய், யாவுடைய வீடு ஆசீர்வாதத்தை கொடுக்கும், யாவுடைய வீடு நன்மையை கொடுக்கும், ஆனால் எனக்கு இம்மட்டும் கிடைக்கவில்லையே, ஏன்? நான் சரியில்லையா? யாவுடைய வீடு சரியில்லையா? நான் தான் சரியில்லை. யாவாகிய யாசுவா நன்மையினால் நிறைத்து வைத்திருக்கிறார். பண்டசாலையில் இருக்க வேண்டியது பண்டைசாலையில் இருக்கு. ஆமென். ஆனால் எனக்கு தான் கிடைக்கவில்லை. கை கட்டின தூரத்தில் இருக்கிறது, ஆனால் கிடைக்கவில்லையே. என்ன தவறு? நான் சரியில்லை. அப்ப யாவுடைய சமூகத்தில் யாவுடைய வீட்டில் இருக்க வேண்டியவன் எப்படி இருக்கணும் என்பதை அறிய வேண்டும். அல்லேலூயா.